அடா அடா, நமக்கு பட்ஜெட்டில் DUPLEX two BHK வீடு பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் நமக்கு கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா வீடு பண்ணீங்க. பத்துக்கு பன்னெண்டு சில கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தா மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பதினாறரைக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய லிவிங்காக கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்கனி மூலையில் எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. குபேர மூலையில் நமக்கு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம விறுவிறுன்னு ஹால் வழியில் வெளியே போனோம் அப்படின்னா நமக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷன் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே மேலே போனோம்னா மேலே ஒரு ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினொன்று சைஸில் பெரிய ஹாலுங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நமக்கு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பால்கனி வெளியே கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் கணேசபுரத்துல வந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டரில்.